வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. முக்கிய அலுவல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, வீடு மாற்றுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, லோன் ப்ராசஸ் அப்ளை பண்ணுறது, வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது, வேலையில் போய் ஜாயின் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே காலையிலேயே முடிச்சுக்கோங்க. சாயந்தரம் நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை உங்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருந்து செயல்படுத்தி கொடுப்பாங்க. இது எல்லாமே ராத்திரி 10 மணி 32 நிமிஷம் வரைக்கும் தான். 10 மணி 32 நிமிஷத்துக்கு மேலே இரவு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். அல்லது ராத்திரி, அதாவது ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்று அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசாங்க வகையில் எதிரித்தன்மை ஏற்படுகின்ற காரணத்தினால அரசாங்க அதிகாரிகளிடம் இன்று பகைமை பாராட்டாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். 7, 8க்கு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பது நண்பர்களால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த எதிரித்தன்மை விலகி இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த எதிர்பாலின நண்பரை வாழ்க்கை துணையாக அறிமுகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கும், பணபலம் அதிகரிக்கும், அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கும். குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால, புத ஆதித்யனின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வாக்கு சாதுரியம் ஏற்பட்டு வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கும். ஆனால் பண விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் தேவை. அதே சமயம் கடந்த காலத்தில் நீங்கள் தொழில் துவங்கி அதை ஒழுங்காக செலுத்த முடியல, ஒழுங்காக வேலை செய்ய முடியலன்ட்டு அந்த தொழிலை மூடியிருந்தீங்கன்னா, வியாபாரத்தை மூடியிருந்தீங்கன்னா அதை மீண்டும் உயிர் பெறச் செய்வதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அதற்குண்டான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.